ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் ஆறு வியாழக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு துன்பத்தின் வழியே ஆத்ம சாட்சாத்காரம். உலகம் துக்கமயமாயிருக்கிறது. மனிதனும் மற்ற உயிர்களும் கடவுளின் குழந்தைகள். நம் தந்தையாகிய இறைவன் உலகை ஏன் துக்கமயமாக படைத்தான்? அதிலும் இயற்கையில்தான் எவ்வளவு வேற்றுமைகள் முரண்பாடுகள் உள்ளன. நினைத்து பார்த்தால் மிகவும் கொடுமையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் துக்கத்தை போக்கி உலகை சுகமயமாக படைத்திருக்க கூடாதா என்ற கேள்வி நம்முள் எழுகிறது. கடவுள் கருணாமூர்த்தி என்றல்லவா சொல்கிறார்கள். ஆனால் அவர் யதார்த்தத்தில் கருணை அற்றவராக உள்ளாரே. கடவுளின் செயல்களை ஆராய்வதற்கோ அல்லது விமர்சிக்கவோ நாம் யார்? நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? அப்படி செய்தால் அந்த உரிமையை தந்தது யார்? கடவுள் சில வழிமுறைகளை கையாள்கிறார். அவற்றையெல்லாம் ஆராய்வதையோ கேள்வி கேட்பதையோ விட்டுவிட்டு அவர் விதித்த நியதிப்படி நடக்கட்டும் என்று நம் வேலையை பார்க்க வேண்டும். நம் நாட்டில் அரசியல் அமைப்பு கான்ஸ்டிடியூஷன் உள்ளது போல் இறைவன் உலகை படைத்து காரண காரிய விதியை, அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட் ஏற்படுத்தி அதன்படி இம்மியளவும் பிசகாமல் நடக்க அரசாணை ஜீவோ பிறப்பித்துள்ளான். இந்த ஆணையில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரவோ நீக்கவோ நமக்கு உரிமை இல்லை. காரண காரிய விதியின் இயல்பை நம் சிறுமதியால் புரிந்து கொள்ள இயலாது. இறைவனுடைய ஆணை என்பது ஒட்டுமொத்த உலக உயிரினங்களை கணக்கில் கொண்டு அமல்படுத்தப்பட்டது. ஒரு சின்ன கதை. ஒரு காட்டில் பாம்பு ஒன்று சுகமாக வாழ்ந்து வந்தது. யார் கண்பட்டதோ தெரியவில்லை. பாம்புடைய வாலுக்கு அஷ்டம சனி பிடித்து விட்டது. ஒரு நாள் வால் தலையை பார்த்து சொன்னது, நீங்களே எப்போதும் முன்னால் செல்கிறீர்கள், நான் தான் கடைசியாக வருகிறேன். எனக்கு மிகவும் அவமானமாக இருக்கிறது. எனவே நாளையிலிருந்து நான் தான் முன்னால் போவேன், நீர் கடைசியாக வாரும் என்று சண்டை பிடித்தது.
அதற்கு தலை சொன்னது, உடம்பில் எனக்குத்தான் கண் காது எல்லாம் இருக்கிறது, என்னால் தான் ஆபத்தில்லாத நல்ல வழியை பார்த்து போக முடியும் என்றது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாளையிலிருந்து நான் தான் லீட் பண்ணுவேன், நீ கடைசியாக வாரும் என்று வால் ஆட்டிக்கொண்டே அடம்பிடித்தது. மறுநாள் வால் முன்னே போனது, தலை கடைசியில் வந்தது. வாலுக்கு கண் காது இல்லை. வழி தெரியாமல் மேடு பள்ளங்களில் ஏறி இறங்கி உடம்பெல்லாம் காயம். கடைசியில் ஒரு ஆழமான பள்ளத்தில் விழுந்து பாம்பு செத்தே போனது. இயற்கையின் அமைப்பில் எல்லாவற்றிற்கும் ஒரு இடம் உண்டு, அர்த்தம் உண்டு. அதை அனுசரித்து போனால் நல்லதே நடக்கும். துன்பத்தின் வழியே ஆத்ம சாட்சாத்காரம் அருளப்படுகிறது. கடவுளடைய கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். திருநாவுக்கரசு சுவாமிகள் வரலாறு இதற்கு ஒரு சான்று. சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறிய நாவுக்கரசு சுவாமிகளை அந்நாட்டு மன்னன் பல கொடுமைகள் செய்தான். நாவுக்கரசரை ஏழு நாட்கள் சுண்ணாம்பு காளவாயில் அடைத்து வைத்தான். அப்போது சுவாமிகள் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் என்ற தேவார பதிகம் பாட காளவாயின் உள் தென்றல் வீச மீண்டு வெளியே வந்தார். நீட்டறையிலிருந்து மீண்டதால் சமணர்கள் விடம் கலந்த உணவளித்து உண்ணச் செய்தனர். அதிலும் அவர் பிழைத்தது கண்டு அரசனிடம் சொல்லி யானையை விட்டு கொல்ல ஏற்பாடு செய்தனர். யானை வந்தபோது பயப்படாமல் அஞ்ச வருவது யாதொன்றும் இல்லை, அஞ்சுவதும் இல்லை என்ற பதிகம் பாடி யானையை ஆனை முகனாக தொழுது நின்றதால் வந்த யானை அவரை வலம் வந்து வணங்கி சென்றது. அடுத்து கல்லை கட்டி கடலில் தள்ளினார்கள். நாவுக்கரசர் சொற்றுணை வேதியன் என்ற திருப்பதிகம் பாடி இறைவனை தொழ கட்டிய கல் தெப்பமாக கரை சேர்ந்தார். ஆத்ம சாட்சாத்காரம், அதாவது இறைவனை அடைய எல்லாமே வழிகள்தான். ஆனால் எல்லாமே தாளா துக்கம். துன்பத்துக்குள்ளேதானே இன்பம் ஒளிந்துள்ளது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.